அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நானும் சின்ன வயசுலேயே கோவில்கள், இந்த உழவார பணிகள், இந்த சேவைகள் இதுகளுக்கெல்லாம் போய் போயிருக்கோம் சாமி. அங்கே இந்த இந்த மாதிரி ஆன்மீக உபதேசங்கள், உப உபன்யாசங்கள்லாம் கேட்போம். அப்போ அங்கெல்லாம் வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி கடவுளை பற்றி பேசுகிறாங்க. அப்புறம் இந்த கோயில்களுக்கு போனால் கல்யாணம் நடக்கும், இந்த போனால் பணம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், இப்படி உலக வாழ்க்கை ஆசைகளே தான் பேசுகிறாங்க இல்லையா? உங்களை மாதிரி கட மனிதனாக எதுக்கு பிறந்தோம், க கடவுளை எப்படி அடையிறது, எப்படி பாவங்களை தீர்க்கிறது, எப்படி அமைதியாக வாழ்கிறது, இதை பற்றி வந்து ரொம்ப பே நீங்கள் தான் சாமி பேசுகிறீங்க உலகத்துலேயே. நீங்கள் வந்து கடவுளோட
மனுஷன் மனம் வந்து உலக மக்களை ஏமாற்றி நம்ம புகழ் தேடிக்கணும்னு நினைக்கிறோம்மா. ஆனால் எந்த புகழும் இந்த உலகத்தில் நிற்க போகிறதில்ல, கடவுள் புகழை தவிர. கடவுள் ஒருத்தனுக்கு தான் நிரந்தரமானவன், நிரந்தரமான புகழ். மனிதனுக்கு நிரந்தரமான புகழ் கிடையாது, நிரந்தரமான வாச வாழ்க்கை கிடையாது. எல்லாமே ஒரு பொய்யான வாழ்வு வாழ்ந்துன்னுக்குறோம். இதில் போய் அடுத்தவனை ஏமாற்றி என்ன பயன் கிடைக்க போகுது, உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? நேற்று கூட நம்மக்கிட்ட கடலூர்லேருந்து ஒரு அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்க என்னப்பா விஷயமா வந்தீங்கன்னு, அது நேற்று பௌர்ணமிலாம் முடிச்சுட்டு ஜனங்கள்லாம் போயிட்ட பிறகு வந்தாங்க அவங்க காரில். என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்டேன். இது மாதிரி சாமி பையனுக்கு வேலை கிடைக்கலன்னு. நான் என்ன எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை வச்சுக்கிறேன். ஒரே வார்த்தை சொன்னேன், இங்கே அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. இந்த மந்திரம் பண்ணுறது, தகடு கொடுக்குறது, தாயத்து கொடுக்குறது, குறி சொல்கிறது, என்கிட்ட வந்துட்டீங்கன்னா உனக்கு வேலை கிடைச்சிடும், என்கிட்ட வந்துட்டுனா உனக்கு கல்யாணம் ஆகிடும், என்கிட்ட வந்துட்டுனா உனக்கு எல்லாம் ஓன்னு வாழ்ந்துடுவேன், இந்த மாதிரி ஏமாத்துகிற வேலையெல்லாம் நான் பண்ணுறது கிடையாது. ஏன்னா எவனாலையுமே எவன் வாழ்க்கையும் சீர் பண்ண முடியாது. அவன் விதிப்படி தான் அவன் வாழ்க்கை அமையும். யார் எவ்வளோ முயற்சிகள் பண்ணாலும் அந்த முயற்சியே விதியினுடைய அடிப்படையில் தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது என்கிட்ட வா வேலை கட்டிடும், உங்கள்கிட்ட வா வேலை கட்டிடும், என்கிட்ட வா கல்யாணம் பண்ணிடணும், அதை எப்படி பண்ணிட முடியும்? உலகத்தில் அப்போ துன்பமே இல்லாமல் வாழ்வான மனுஷன். இது அறியாமையில் இந்த ஜனங்களை ஏமாத்துறதுக்கு வழி. அது பண்ணக்கூடாது. அதில் பண்ணி நீ என்ன சாதிக்க போகிற? நீ என்ன ஒரு ஆயிரம் வருஷமாக வாழ போகிற? ஒன்றுமே இல்லையே. நீ ஐம்பது வருஷம் நூறு வருஷத்தில் செத்து தானே போக போகிற. அந்த சாவர வரைக்கும் நல்லதை சொல்லு மக்களுக்கு, அந்த சாவர வரைக்கும் நல்வழிப்பட்டு மக்களுக்கு.
அந்த சாவர வரைக்கும் உன்னால் முடிஞ்ச நன்மையை செய். அதை விட்டுட்டு ஏமாற்றி அவங்ககிட்ட பணம் பறித்து என்ன சாதிச்சிட போகிற? சரி, ஒரு பத்து கோடி ரூபாய் உங்கள்கிட்ட கொடுத்தா நீ என்ன பண்ணிட்டு போகிற? என்ன பண்ண முடியும்? பேப்பரை பார்த்துன்னு பொட்டியில் வச்சுருக்க வேண்டியது தானே, வேறு என்ன சாதிப்ப நீ? ஒன்றுமே சாதிக்க முடியாதும்மா. வாழ்க்கையில் மனிதன் சாதிக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயந்தாம்மா. ஒன்று வாழ்க்கையில் சாதிக்கணும், இன்னும் கடவுளில் சாதிக்கணும். இது ரெண்டு தான் மனுஷன் சாதிக்க வேண்டிய விஷயமே. மற்றெல்லாம் எதுவும் சாதனை இல்லை, அதெல்லாம் இயல்பாக நடக்கிற விஷயம். இந்த ரெண்டும் சாதிக்கவே முடியாது, ரொம்ப கடினமாக இருந்தது வாழ்க்கையும். ஒருத்தர் ஆரம்பத்துலேருந்து அந்த முடிவு ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்கும் வாழறதுக்கு அது ரொம்ப கடினமான வாழ்க்கை. அது பிள்ளைங்களை பெற்றுக்கணும், மாமியார் மாமனாரை பார்க்கணும், வா குடும்ப செலவை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்து வாழறது ரொம்ப கடினம். அதுக்கு அடுத்தபடியாக கடவுளை பார்க்கறது அதை விட கடினம். இந்த ரெண்டு தான் மனித வாழ்க்கையிலே கடினமாக இருந்தது. இந்த ரெண்டு தான் சாதிக்க வேண்டிய விஷயம். மற்றதெல்லாம் சாதிக்கிற விஷயம் இல்லைம்மா, ஏமாத்துகிற விஷயம். அது எதுக்கு நமக்கு சொல்லு?
ஆமாம்
கடவுள் வழிபாடுன்றது அன்புலேயும் உண்மையிலையும் தான் இருக்குது. பொய் பேசி அடுத்தவனை ஏமாற்றி பணம் பறித்து என்ன சாதிச்சிட போகிறேன்றேன். நீ எதையாவது பணம் எடுத்துன்னு போகும்போது போனீங்கன்னா ஒரு நான் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்துக்கிறேன் இந்த உலகத்தில் சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு பொடி மண் இந்த உலகத்தில் இது வரைக்கும் எவனா தொட்டு இருக்கிறானா? எவனுமே தொடலையே. வாழ்ந்தது கடவுள் படைப்பு இந்த பூமி. இதில் நமக்கு வாழறதுக்கு இறைவன் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான். வாழ்ந்துட்டு போனோமே தவிர அடுத்தவனை ஏமாற்றிட்டு போகக்கூடாது. போகிறதால ஒரு பயணம் கிடையாதும்மா. சொல்லுமா.
ஆமாங்க சாமி. அதான் உங்ககிட்ட பேசுகிறதே கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரி சந்தோஷமாக இருக்குது சாமி. இங்கே வர்றவங்க எல்லாரும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், கொடுத்து வச்சுருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்,
அவங்க தான் இங்கே வர முடியும். கடவுளுக்கு அடுத்தபடியே நீங்கள் தான் சாமி. கடவுளாகவே நினைக்கிறேன். எங்க எனக்கு மகா பாக்கியம் உங்ககிட்ட.
ரொம்ப சந்தோஷம்மா.
நானும் மூணு ரெண்டு மூணு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி.
சரிம்மா.
வர்றப்பெல்லாம் பேசுகிறேன் நினைப்பேன், ஒரு தைரியம் இல்லாமல் இருந்துச்சு.
ம்
இந்த பயிற்சி பண்ண பண்ண அந்த தைரியமும் ஒரு மன தெளிவும் ஒரு தெம்பும் எல்லாமே இப்போ எனக்கு.
ஆமாம், தெளிவு வரும், உண்மை தெரியும். இதுதான் உண்மை, இதுதான் பொய்ன்றது கரெக்டாக தெரிஞ்சிடும், பிரிச்சிடுவீங்க.
ஆமாம் சாமி. ம் இப்போ அதெல்லாம் கிடச்சிது சாமி உண்மையிலேயே.
ரொம்ப சந்தோஷமா, நல்ல விஷயம்.
ம்
இப்படி உன்ன மாதிரியே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெளிவடையணும். அதை தாம்மா நான் பண்ணின்னு இருக்கிறேன். அது என் உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த செயலை செய்துன்னு இருக்கிறேன்.
ஆமாம் சார், நீங்கள் உண்மையிலேயே உலகத்துலேயே நீங்கள் தான் சாமி அதை செய்கிறீங்க.
பார்க்குறேன்.
அந்த உடல் பொருள் ஆவி அனைத்தையும் மக்களுக்காகவே அர்ப்பணிச்சிருக்கீங்க சாமி.
நேற்று கூட மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க நேற்று. அந்த அம்மா சொல்கிறாங்க, சாமி மலேசியாவில் உலகத்திலே மாந்திரீகத்தில் மலேசியா தான் முதல், அதுக்கு அடுத்தது தான் கேரளா.
ம்
ஆனால் தடுக்கி விழுந்தால் அந்த மாந்திரீகத்தில் போய் ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்து அந்த மலேசியா மக்கள் ஏமாந்து போயே இருந்தாங்க.
ஆ
எந்த மந்திரத்தாலையும் எவனையும் காப்பாற்றிட முடியாது. ஒரு சாவு கூட நடக்காது மந்திரத்தால் காப்பாற்றுறது. அந்த ஹாஸ்பிட்டலே தேவை கிடையாது. நான் மந்திரம் பண்ணி நீங்கள் உட்காந்துங்களாமே, இதெல்லாம் ஏமாத்துகிற விஷயம், உண்மை கிடையாது.
ம்
உன்னுடைய நேரம் சரியில்லைன்னா அவன் செய்யறது பலிக்கிற மாதிரி இருக்கும். உன்னுடைய நேரம் நல்லா இருந்தால் எந்த இதுவும் பண்ண முடியாது. இப்போ எனக்கு கூட ஆசை இருக்குது முதல் மந்திரியாக வரணும்னு. யார் யார் மந்திரம் பண்ணி கொண்டு போட்டு நான் வந்துடலாமே, வர முடியுமா? இதெல்லாம் ஏமாத்துகிற விஷயம், எல்லாம் நடக்காத விஷயம். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, தடிக்கு விழுந்தால் மலேசியாவில் மாந்திரிகத்தில் போய் அடிமையாகியிருந்தாங்க சாமி, உங்களுடைய பேச்சு மலைய மலேசியாவில் மாந்திரிகம்ன்றதே தலைகீழ மாறி போச்சு. இன்றைக்கி மக்களெல்லாம் வீட்டுங்களில் உங்கள் ஃபோட்டோ வச்சு தான் வழிபட்டுன்னு இருக்கிறோம் அப்படின்ட்டு நேற்று அந்த அம்மா அந்த உபதேசம் வாங்கிட்டு போனாங்க. அடுத்த மாதம் அஞ்சாம் மாதம் அவங்க ஒரு நாற்பது பேர் ஒன்றா வராங்க. இந்த மாதிரி ஏன்னா மக்கள் வந்து ஒரு பயம். இந்த இப்போ ஒருத்தர் வந்தார், ஒரு இருக்கிற கவுர் தவறாத கட்டின்னு இருக்கிறாரு. காரணம் என்ன? அவருடைய பயம். அவருக்கு சொல்கிறவங்க அந்த பயம்புத்திலேயே சொல்கிறாங்க, இதை கட்டிக்கோ அதை கட்டிக்கோ, இது சீராயிடும், அது எதை கட்டினாலும் சீராகாது, எனக்கு அமைஞ்சது அமைஞ்சது தான், இதை யாராலையுமே மாற்ற முடியாது.
ம்.
நான் செத்து போகிறேன்னா ஒரு கவுரு கட்டினா உயிராக இருப்பேன்னா ஹாஸ்பிட்டலில் உட்காந்து ஒவ்வொருத்தரும் கவுரு கட்டின்னு உட்காந்துக்கலாமே இல்லையா?
ஆமாம் சார்.
ஒருத்தன் கஷ்டப்படுறான், அந்த கவுரு கட்டினா நல்லா ஆகிடுன்னா ஒவ்வொருத்தரும் கவுரு கட்டி கோடீஸ்வரன் ஆக்கிடலாமே.
ஆமாம் சார்.
இது யாரையுமே எதுவுமே ஆக்க முடியாது.
ம்.
ஏமாற்றி பணம் பறிக்கிற விஷயந்தான் இது. யாருக்கும் எந்த என்ன ஒரு வித்தியாசம் என்ன, அந்த கவுரு கட்டும்போது உனக்குள்ள ஒரு தைரியம், ஆ இவர் கவுரு கட்டிட்டாரு இனிமேல் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற உன் எண்ணம் தான் உன்னை வாழ வைக்கும்.
ம்.
அந்த கவுரு வாழ வைக்காது. கவுரு ஊறி போச்சுன்னு சொன்னால் தானாகவே அறுந்து உனக்கு தெரியாத விழுந்துட்ட போகுது. அப்போது கடவுள் நம்ம நம்பணுமே தவிர மேலே கட்டிக்கிற கவுரை நம்பக்கூடாது.
ம்.
உள்ளே ஒரு கவுரு ஓடிக்கினுக்குது, அந்த கவுரை உறுதி பண்ணிக்கணும். அதை விட்டுவிட்டு மேலே நீ ஊர்பட்ட பூ நூல் மூணு நூல் போட்டுக்குது, அஞ்சு நூல் போட்டுக்குது, எட்டு நூல் போட்டுக்கிறதால ஆணி ஆகட்டும் வந்தால் பூ நூல் மாற்றத்தால என்ன இது? சிறுவாய்க்கர் ரொம்ப அழகாக சொல்கிறார், பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே துருக்கி துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லார். பஞ்சில் செய்த நூலை முறுக்கி மேலே போட்டுக்கிறியாடா, ஊறி போன அறுந்து போடுமாடா, வேறு நூல் போட்டுக்குவேன். உள்ளகிற நூலை அறுந்ததுன்னா வேறு நூல் போட முடியுமாடா? உள்ளகிற நூலை முறுக்கி விட்டு நல்லா உறுதி பண்ணிக்கடா. கால நூல் கழிந்திடும் காவல் உரிமை, உனக்கு வந்து பாதுகாப்பு அதுதான்டா இருக்குது. அதை விட்டு போட்டு மேலே போய் வேஷம் கட்டின்னு திரியிறியடான்றார். அந்த மாதிரி உண்மையை நம்ம சொல்லணும். அவன் தெரியாமல் இருக்கிறான், அவனுக்கு தெரியல, அவன் பயத்தில் வாழறான். அவனை தெளிவடைய வைக்கணும், பயம்புருவம் போக வைக்கணும். அதுக்காக இருக்கணும் நம்ம பேச்சு. அடுத்த ஒன்று இன்னும் மேலும் மேலும் பயம்புறுத்துறதுக்காக பேசக்கூடாது. எதுவான இருந்துட்டு போட்ட, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, முனீஸ்வரன் வந்து காட்டேரி இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு, நம்ம ஏன் அதை கண்டு பயப்படணும்?
ம்.
அது மாதிரி பேசணுமே தவிர அது வந்து பிடிச்சிக்கும் உன்னை, அது கொண்டு போடும் உன்னை அப்படின்னு பயம்புறுத்துகிற பேச்சு எந்த ஆன்மீகவாதியும் பேசக்கூடாது தயவு செய்து. அதுதான் மக்களை வாழ வைக்கிறதுக்கு வழி. அதை பேசி பேசி பயம்புறுத்தி பணம் பறிக்கிறதுக்காக நம்ம உபயோகப்படுத்திக்கூடாது. அது தவறான செயல். அது
ஐயா, உலகத்தில் ஒரே பொருள் ஈசன் தான். அவர் இந்து மதத்துல எத்தனையோ ஞானிகளை உருவாக்கினாரு. இந்து மதத்துல எத்தனையோ ஞானிகள் வந்து வந்து போனாங்க ஐயாவோட சேர்த்து. அந் இந்து மதம் அப்படி இருக்கும்பொழுது முஸ்லீம் மதம்,
ம்
கிறிஸ்துவ மதம், புத்த மதம், இப்போ பைபிள், இதெல்லாம் வந்து இறைவனா ஏற்படுத்தி வகுத்து வைத்ததா இல்லை அவர் அமுச்சு விட்டாங்களா? ஒவ்வொரு அந்த முஸ்லீம் மதத்துலேயும் சரி, கிறிஸ்துவ மதத்துலையும் சரி, புத்த மதத்துல ஒரே ஞானிகள் தான் வந்தாங்க. நம்ம இந்து மதம் போல அடுத்தடுத்த ஞானிகள் உருவாகலை.
ம்
அது இறைவனா ஏற்படுத்தி வைத்தது தாங்கண்ணா.
ஆமாம், இறைவனா ஏற்படுத்தினா வேற வேற நடக்குமா அப்படின்னா, இறைவனை சேர்ந்தால் ஞானிகள், ஞானிகள் மூலியமா இப்போ ஒரு ஒரு மதமும் அவங்களுக்கு அப்புறம் தான் உருவாயிருக்கும். இஸ்லாம் மதம் முகமது நபிக்கு அப்புறம் உருவான மதம். அப்போ யார் தோற்றுவிச்சோன்னா முகமது நபி அதை உருவாக்குனார். கிறிஸ்துவ மதம் இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் அது உருவாச்சு. அப்போ தோற்றது யார்? அவர் தான். எந்த ஒரு மதமும் தோற்றம்னு ஒன்று இருந்தால், எந்த ஒரு விஷயமும் மதம்னு சம்மந்தப்பட்டதில்ல, எந்த ஒரு விஷயமும் தோற்றம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். இந்து மதம் யார் தோற்றுவிச்சது? யாருமே கிடையாது. ஏன்னா இது ஒரு மதமே கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை. பெரியவங்க என்ன சொன்னாங்க, இதை மத ரீதியாகவே சொல்லலை. இப்பெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க இந்து மதம்னு ஒன்று கிடையாது. ஆமாம், கிடையாது தான், மதம்னே ஒன்று கிடையாது. வெளியேருந்து ஒருத்தன் வரான், அவன் என்னை எப்படி பார்ப்பான்னா எனக்கு ஏதோ ஒரு அடையாளப்படுத்தணும். அப்போ இவங்களாம் யார் பண்ணால் இவங்களுக்கு ஒரு நேம் கொடுக்கணும்னு தான் இந்து மதம் பேர் வச்சான். அப்போ பேர் வச்சதுக்கு அப்புறம் நம்ம உருவாக்கலை, இவன் நமக்கு அடையாளப்படுத்துகிறான். அப்போ இவன் அப்பெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே நம்ம தோண்டிட்டோம், நமக்கு யாரும் பேர் வைக்கலை. அப்போ இது வாழ்வியல் நெறிமுறை. நம்ம எதுக்காக வாழ்ந்தோம் அப்படின்னா நாம் இறைவனை போய் சேரணும், அந்த நோக்கம் தான். இப்போ நம்ம வீட்டிலலாம் இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற பெரியவங்க யாரும் சொல்கிறதில்ல, ஏன்னா பெரியவங்களை வீட்டில் இல்லை அப்படின்னு சமயம் எந்த பெரியவங்களையும் வீட்டில் வச்சுக்கிறது இல்லை. அதனால பெரியவங்களை நம்ம புத்தி சொல்கிறதே கிடையாது. ஆனால் முன்னெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை போதும், இதை நம்ம இது வரைக்கும் குடும்ப நிர்வாகம்லாம் பண்ணின்னு இருந்தோம், இதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு பேரம்பத்தியில் எடுத்தோடனே இந்த குடும்பத்தை பொறுப்பு அவங்கக்கிட்ட விட்டுட்டு நான் காசி ராமேஸ்வரம் போயிடுறேன். எதுக்காக போகணும்? தான் பிறந்ததுக்கான பயன் இறைவனை போய் அடைஞ்சாதான், பாதை தெரியுதோ இல்லையோ என் நோக்கம் தரிசனமாச்சும் பண்ணிட்டு போயிடுறேன். இதை இந்து மதம் சொல்லிட்டேன்னா இந்து மதம் சொல்லலை, ஆனால் நம்ம வாழ்க்கையில ஒரு வழியாக வச்சுட்டு இருக்கோம். நம்மளோட முடிவு எல்லாரையும் மாதிரி நாய் பேய் சாவுற மாதிரி நம்ம சாகக்கூடாது, சரிங்களா? நம்ம தூய்மையான ஒரு இடத்துல போகணும்னா நம்ம இறைவன் நோக்கி பயணமாக இருக்கணும். அதெல்லாம் நம்மளை அறியாமலே அங்கே போயின்னு இருக்கோம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.